அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி. நாங்கள் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஒரு அஞ்சு மணிக்கு வந்து நத்தத்துலேருந்து கிளம்பி ஸ்ரீரங்கம் காரில் போனோம். இங்கேருந்து வந்து காரில் போகிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். இப்போ ரோடெல்லாம் நல்லா போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாகவே போயிடலாம். அதனால் நாங்கள் ஒரு அஞ்சு மணிக்கே கிளம்பி ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் வந்து ஸ்ரீரங்கம் போயிட்டோம். போய் பார்த்தா கிழக்கு வாசல் வழியாக வந்து உள்ளே நுழைஞ்சு போய் பார்த்தா ஒரே கூட்டம். அது வந்து கூட்டம் வந்து வரிசை போய் வரிசையில் போங்க, முன் வழியாக போக முடியல. அப்புறம் வந்து கிழக்கு வாசல்லேருந்து ஆரம்பித்த வரிசை அப்புறம் தெற்கு வாசல் வழியாக தான் போய் அது முடிஞ்சிச்சு. பிறகு அதுக்குள்ளே நுழைஞ்சு ஒரு மூன்றரை மணி நேரம் வரிசையில் வந்து அப்புறம் உள்ளே கோயிலுக்குள்ளே போனோம். கோயிலுக்குள்ளேயும் சுற்றி சுற்றி ஒரே வரிசை. அந்த பரமபதம் வாசலை வந்து கடக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து பத்தரை மணி ஆயிடுச்சு. கரெக்டாக பத்தரை மணிக்கு தான் வந்து அந்த வாசலை விட்டு நாங்கள் வெளியில் வந்தோம். அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, மூன்றரை மணி நேரம். இருந்தாலும் வந்து வருஷம் வருஷம் நாங்கள் வந்து அங்கே இந்த சொர்க்க வாசல் இதுக்கு மட்டும் போயிடுவோம். காலையிலே போக மாட்டோம், ஏன்னா ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். வரிசையிலெல்லாம் அவ்வளோ நேரம் நின்று உள்ளே இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சாயந்தரமாக கிளம்பி போய் நைட்டு எப்படி அந்த சொர்க்க வாசலை தாண்டி உள்ளே இருந்துட்டு அன்னைக்கு வந்துடுவோம். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் நாங்கள் போனோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளேயே அப்படியே சுற்றி வரும்போது சாமி உற்சவர் வந்து எப்போ நாங்கள் போகும்போது ஸ்க்ரீன் போட்டு கொஞ்சம் திறக்க லேட்டாகும். இந்த தடவை பத்தரை மணிக்கு மேலானதுனால ஸ்க்ரீன் நல்லா திறந்து சாமி வந்து ஆரத்தி இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் நல்லா பார்த்தோம். சாமியையும் கும்பிட்டுட்டு அப்புறம் எல்லா நிகழ்ச்சிகளும் அங்கேயே தங்கி இருந்து அன்றைக்கி நைட்டு முழிப்பாங்க போல். தங்கியிருந்து எல்லா நிகழ்ச்சிகள்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு அப்புறம் வெளியே வந்துட்டு அப்புறம் ஹோட்டலே இல்லை, சாப்பா சாப்பாட்டு கடைகளே எதுவுமே இல்லை, பூரா மூடிட்டாங்க. மணி வந்து பத்த பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்பி ஊருக்கு வந்துட்டோம். இப்போ வந்து ஸ்ரீரங்கம் ஆண்டாள் கோயிலில் எந்த எந்த அளவுக்கு இந்த மார்கழி மாதம் சிறப்போ அதே மாதிரி தான் ஸ்ரீ ரங்கநாதர் கோயில்லையும் இந்த மாதம் ஃபுல்லாகவே ஃபங்க்ஷன்களாக இருக்கும்.
இப்போ வந்து வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நல்ல தரிசனம். பரமபதம் வெளியே வெளியே வந்து இப்போதான் புளிச்சோறு, தயிர் சோறு, சக்கரை பொங்கல்லாம் அங்கே உள்ளே விற்றாங்க ஸ்டாலில். அதை வாங்கி சாப்பிட்டு தான் நாங்கள் வெளியில் போக போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.